Tamil cinema ரசிகர்கள் இதுவரை கனவில் கூட நினைத்து பார்க்காத ஒரு அரிய தருணம் நனவாகி வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலக நாயகன் கமலஹாசன் இருவரும் இணைந்து ஒரே படத்தில் நடிக்க இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பு வெளியான தகவல் ரசிகர்களை பெரும் பரவசத்தில் ஆழ்த்தியது. அதனை தற்போது கமலஹாசன் தாமே ஒரு நிகழ்ச்சியில் உறுதி செய்தார். ஆம், நாங்கள் இருவரும் இணைந்து ஒரு படத்தில் பணியாற்றப் போகிறோம். அந்த படம் எப்படி இருக்க போகிறது என காத்திருந்து பாருங்கள் என்று கூறிய அவரது ஒரு வரியே ரசிகர்களிடம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இருவரும் சேர்ந்து திரையில் தோன்றுவது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. தமிழ் சினிமா வரலாற்றில் புதிதாக எழுதப்பட இருக்கும் ஒரு அத்தியாயமாகும். முதலில் இந்த மாபெரும் திட்டத்தை இயக்கப் போவது லோகேஷ் கனகராஜ் என கூறப்பட்டது. அவரது விக்ரம் வெற்றிக்கு பிறகு கமலுடன் மீண்டும் இணைவார் என்ற ரசிகர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தனர். பின்னர் நெல்சன் திலீப்குமார் என்பவரின் பெயரும் பரவலாக பேசப்பட்டது. ஆனால் தற்போது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் இந்த வரலாற்று படத்தை இயக்கப் போவது சுந்தர் சி என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பல ஹிட் படங்களை இயக்கிய அனுபவமிக்க இயக்குனர் சுந்தர் சி இப்போது தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய கனவான rajini kamal இணைப்பை நனவாக்கும் பொறுப்பை ஏற்றுள்ளார். இது அவரின் கெரியரில் மிகப்பெரிய மைல்கல்லாக மாறும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. சுந்தர் சியின் பாணியில் வரும் இந்த படம் ஆக்ஷன், உணர்ச்சி, காமெடி மற்றும் பிசினஸ் மாஸ் எலிமெண்ட்களுடன் ரசிகர்களை கவரும் வகையில் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜினியின் மாபெரும் கரிஷ்மா, கமலின் ஆழமான நடிப்பு, இருவரின் திரை ரீதியான அனுபவம், இந்த மூன்று சக்திகளும் ஒன்றிணையும் போது அதுவே தமிழ் சினிமா வரலாற்றில் மறக்க முடியாத தருணமாக மாறும். மேலும் இந்த படத்தின் வெளியீடு குறித்தும் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு இந்த படம் உலகம் முழுவதும் வெளியிடப்படும் என கமலஹாசன் அறிவித்துள்ளார். இதனால் அந்த ஆண்டின் பொங்கல் ஒரு திரை விழாவாக மாறும் என்பது உறுதி. ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் ஹேஷ்டேக் rajini kamal movie மற்றும் ஹேஷ்டேக் sundar c போன்ற ஹேஷ்டேக்களுடன் ஆரவாரம் செய்து கொண்டாடி வருகிறார்கள். இருவரும் கடைசியாக ஒரே நேரத்தில் திரையில் தோன்றியது பல சகாப்தங்களுக்கு முன்பு. அதன் பிறகு பல வருடங்களாக ரசிகர்கள் இந்த இணைப்புக்காக காத்திருந்தனர். தற்போது அந்த கனவு நனவாகி வரும் நிலையில் rajini kamal இணைப்பு வெறும் படம் அல்ல, அது தமிழ் சினிமாவின் பெருமையையும் பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு வரலாறு நிகழ்வாகும். சுந்தர் சி இயக்கத்தில் உருவாகும் இந்த படம் பெரிய தொழில்நுட்ப அணியுடன் மிகுந்த பட்ஜெட்டில் உருவாகப் போகிறது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இசை, ஒளிப்பதிவு, திரைக்கதை அனைத்திலும் புதிய பரிமாணம் காண ரசிகர்கள் தயாராகியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் வெறும் திருவிழா மட்டுமில்லை, அது தமிழ் சினிமாவின் புதிய துவக்கமாகும் என்றும் ரஜினி, கமல், சுந்தர் சி மூவரின் இணைப்பு திரையுலகை முழுவதும் கலக்கியே தீரும் என்றும் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.